நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் மீண்டும் தொடர்கிறது. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா புன்னக்காயல் தான். புன்னக்காயல் நம்ம யாருக்குன்னா வீச்சோல போட்டிருப்போம். அதே அன்னைக்கு தான் நம்ம இன்னும் ரெண்டு ரெண்டு பேர் பாருங்க மீனை மாடை மலங்க தூக்கிட்டு இருக்காங்க. சப்பு சப்புன்னு அடி ஏறிக்கிட்டு இருக்கு. இறால் தூண்டி, அதாவது இறால் போட்டு பாறை மீன், பொட்டிக்கிளி இதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி பிடிக்கிறாங்க, எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க நண்பா, சுவாரஸ்யம் குறையாம இருக்கும் சரிங்களா? எந்த வீடியோலாம் இப்படி சொல்லியிருக்க மாட்டேன். உண்மையிலே நான் கொஞ்சம் பார்த்தேன், நல்லா பிடிச்சிருந்தாங்க. அதனால தான் வீடியோ எடுக்க போகிறேன் சரிங்களா? வாங்க நம்மளும் போய் பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். நான் பாருங்க நண்பா, ரெண்டு அண்ணங்க வந்து தூண்டி போட்டுருந்தாங்க. பாறைக்குட்டி அட்டியை கேளுங்க, சப்பு சப்புன்னு எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குன்னு பாருங்க. எல்லாம் சபிக்கு பாறை தான் கடிக்கி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சுவாரஸ்யம் குறையாமல் இருக்கும். இதில் மொதல் மீன் பிடிச்சி போட்டிருக்காங்களா அண்ணன், ஒரு மூணு மீன் பிடிச்சாங்க. அண்ணனை காட்டக்கூடாதுன்ட்டாங்க சரிங்களா? நான் அதை மென்ஷன் பண்ணியிருந்தேன், அவங்கள தான் காட்டக்கூடாதுன்ட்டாங்க.
அதெல்லாம் கிடையாது.
உங்களை சொல்லலானே, நீ நல்லா சுவாரஸ்யமாக மீன் பிடிக்கி அப்படின்ட்டு கேட்டேன். என்ன பப்ளிஷ் பண்ணாதப்பா அப்படின்ட்டாங்க. இந்த பாருங்க, அவங்களுக்கு ஒன்று வருது பாருங்க. இல்லை பாறைக்குட்டி ஏற்று நிற்காம போல இது.
தண்ணி
ஆ அவங்க அதில் போடுற இடத்துல மட்டும்தான் சக்கு சக்குன்னு பிடிக்கி.
ஓரம் நிற்கும்.
ஆ படக்கு படக்குன்னு அங்கிட்டு இங்கிட்டு பிடிச்சி இழுத்துருது போல இதே. பாருங்க, போட்டு ரெண்டு செகண்ட் தான் ஆகும். டப்பு நின்ன உடனே எடுத்துருவான். அதை தட்டிட்டு வந்து தட்டிட்டு இந்த அண்ணனுக்கு ஒன்று வந்துட்டு மஞ்சக்கிளி, பொட்டிக்கிளி சொல்லுவாங்கல்ல அது.
பார்க்கலி பார்க்கலி.
ம் ஆ பார்த்தியா, கரெக்டாக பைக்கில் விட்டுட்டு கொடி இறால் போட்டுறாங்க சரிங்களா? இறாலுக்கு வந்து எப்போவுமே ரிசல்ட் இருக்கும். வரும் வருது பாருங்க. இங்கே மஞ்சள் கிளி தான், பொட்டி கிளி தான் மாட்டிருக்கு. நான் எனக்கு அடிச்சு பாறைக்குட்டி அதில் இறைய தின்ட்டு. எனக்கு பார்க்குற எனக்கே சுவாரஸ்யமாக இருக்குன்பா. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உண்மையிலே சுவாரஸ்யமாக இருக்கும். பாறை மீன் அடிக்கி, பொட்டிக்கிளி அடிக்கி, அடுத்து வேறு ஏதாவது வெரைட்டி அடிக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். என்ன மீன் வந்தாலும் எடுக்க தான் செய்யும். ஏன்னா இறாலை போடுறாங்களா அந்த பாருங்க, அடுத்து பொட்டுக்கிளி இந்தா அந்த போச்சு தட்டிட்டு எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க பாருங்க. ஆளை போட்டு போட்டு அடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. சக்கு சக்குன்ட்டு தின்னுட்டு தின்னுட்டு நிறைய போய்கிட்டு இருக்கு. பாதி தூரம் வருது, மீன் போயிருது, தட்டிடுது.
இந்தா மஞ்சக்கிளி தொடுக்கில் தான் வந்துருக்கு. திடீர்னு மஞ்சக்கிளியாக வந்துட்டு இருக்கும், டக்குன்னு பாறையாக வரும். இந்தா அந்த போயிட்டு பாருங்க, பார்த்துருப்பிய வந்துட்டு போயிட்டு பற்றில பாறை கரை வரைக்கும் வந்து வாய் கிழிஞ்சிருது, வாய் கிழிஞ்சி ஓடிடுது. திடீர்னு மனமெல்லாம் கடிக்கி, திடீர்னு கடி நின்றுது. அந்த பாருங்க மஞ்சக்கிளி, மஞ்சக்கிளி. இவன் தான் இப்போதைக்கு வந்துக்கிட்டு இருக்கான், வேற எதுவும் மீன் வரல இப்போதைக்கு. அதான் போச்சு. சதா ப்ரோ, நம்ம ராடை செட் பண்ணாலே மீன் இடத்த விட்டு காலி பண்ணிடும். யாரு சதாம் ப்ரோவும் அதில் சபிக்கு போட்டுக்கிட்டு இருக்காரு. நமக்கு இதுக்கு முந்தைய கண்டென்ட் வந்து வீச்சோல கண்டென்ட் போட்டிருப்போம். இந்த பாருங்க எனக்கு மீன் அடிச்சு வருது. மஞ்சக்கிளி தான் நல்லா மாட்டுது, பரவாயில்ல. டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். தரமான மீன் தான். கீழின்னு சொன்ன உடனே கீழியா நல்லா இருக்காது அப்படின்னு நினச்சிடாதீங்க. அண்ணன் வந்து சிங்கிள் முள் ஒரு சின்ன ஈயம், சரிங்களா? சிங்கிள் முள் சின்ன ஈயம் போட்டிருக்காங்க. ஒரு இறாலை குத்தி அப்படியே ஓட விட்டுருக்காங்க. பெரிய வெயிட்டு கீட்டு எதுவுமே கட்டலை. அண்ணனுக்கு அடுத்து ஒன்று வருது. வெயிட்டு தட்டிட்டா ஷெட், நிறைய தட்டிடுது. பக்கத்தில் வரைக்கும் வருது, பெய்யுது. பட்டக்கு பட்டக்குன்னு இழுக்கும். நீங்கள் ஆன்லைன் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் ஆன்லைன் கையில் வச்சுருப்பீங்க, அவனா இழுப்பான். இறைய மட்டும் உள்ளே போட்டு வச்சா போதும். புஷீலா சாதிச்சிட்டாரு. சைஸ் ரொம்ப பெருசா ஒரு கிலோ இருக்குமா? ஆ சபிக்கு போட்டு சதாம் ப்ரோ முடிச்சிட்டாரு. அப்பா இதைத்தானே ப்ரோ இவ்வளோ நேரம் பிடிச்சி பிடிச்சி உள்ளே விட்டோம். இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும் சபிக்கு பாறை கொஞ்சம் சைஸாக வர்றதுக்கு. அண்ணனுக்கு இற தூண்டில் அடிக்கிற சூப்பராக அடிக்கும், நல்லா சைஸாக தான் அடிக்கும் ஓரளவுக்கு. ஆமாம், கருணை மனசோட உள்ளே விடுறாரு, பெருசாகட்டும் அப்படின்ட்டு. விட்டுருங்க ப்ரோ, நம்ம பிடிச்சி பிடிச்சி விடுறது தான் நமக்கு சோழி. நம்ம பிடிச்சி வீட்டுக்கு கொண்டு போகிற சோழி தான் நிறைய மறந்துட்டோமே. இவர் இங்கிட்டு ஓடுறதுன்னு இங்கிட்டு போட்டுட்டு இருக்காங்க, அவங்க அந்த பக்கம் போட்டுட்டு இருக்காங்க. நல்லா சூப்பராக ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் சபிக்கு போட்டு அப்படியே அசிச்சிக்கிட்டே இருக்காரா, அப்படியே அசிச்சு அசிச்சு சுற்றிட்டே இருப்பார். திடீர்னு ஏதாவது ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ அடிச்சிடுவார். அடிச்சுட்டு இப்படி தான் கூப்பிட்டுட்டு இருப்பார்.
நாங்களும் பிடிச்சோம்ல அப்படின்னு. ஆனால் ராடை எடுத்ததுக்கு ஒரு ஒரு மீனாக புடிச்சிட்டா இருப்பாருங்க. சரி, அந்த பக்கம் அவங்க தான் சுவாரஸ்யமாக பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம அங்கேயே போவோம் சரிங்களா? சதாம்பரம் எப்போ மாட்டு ஒன்று தான் பிடிப்பாரு, நம்ம அதனால அங்கே போவோம். அடிச்சு பறக்குட்டி திருப்பி பறக்குட்டி வந்துட்டு பாருங்க. எவ்வளோ நேரம் பொட்டிக்கிட்டே பிடிச்சாங்க, பறக்குட்டி வந்துட்டு. அது திடீர் திடீர்னு வருது, திடீர்னு போயிருதுங்கிட்டாது. ஒரே இடத்துல நிலைய கொண்டு நிற்க மாட்டேங்குது. என்னென்ன பையன் கீழே இறக்கிட்டியே?
இல்லை, சுத்தணும் எட்டாயிரம் நரம்பு.
சரி சரி சரி, இடுப்பில் தொங்கிட்டு இருந்தீங்களா டக்குன்ட்டு? அடிச்சு போயிடுச்சு. நிறைய தட்டி போகுதே. தட்டி போகிற மீன் வந்தாலே ஒரு கிலோ தேறி இருக்கும் போது பாருங்க. அதே இழுத்து பற்றி அதான் இருக்கும். நல்லா பார்த்துருப்பீங்க, பக்கத்தில் வரைக்கும் வந்து தட்டினதை. இந்த அவங்களுக்கும் தட்டிட்டு கொஞ்ச தூரம் வருது, தட்டிடுது. தட்டிடுது. எப்படி தட்டுது அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய் கிழிஞ்சிரும், இல்லைன்னா அதனால தான் தட்டும். இந்த முள் ஒழுங்காக ஊக்காவலை, இல்லைன்னா வாய் கிழிஞ்சிருச்சுன்னா தட்டிடும். இல்லைன்னா மீன் வந்துடும். நல்லா ஊக்குழுந்துருச்சு, வாய் கிளியில அப்படின்னா நமக்கு வந்துடும். வந்தா எப்படி இழுச்சு பற்றி நேரம் டைட் அடிச்சா சக்குன்னு. அதை பாருங்க, முரளு அடிச்சு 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 அடல் துள்ளுறானே பொட்டிக்கிளியே. நல்ல ஊக்க பார்த்தீங்களா? நல்ல ஊக்க போயிட்டுனா தட்டாது மீன். அண்ணனுக்கு ஒரு மீன் வருது. என்ன மீன் வருது? அதே பொட்டுக்கிளி தான். திடீர்னு பொட்டுக்கிளி கிளம்பிட்டு பார்த்தீங்களா? ஆனால் கொஞ்சம் சைஸாக தான் இருக்குது, பரவாயில்ல. ரொம்ப பொடுசாக இல்லை. நம்ம தூத்துக்குடியில் அங்கே போடும்போது ரொம்ப பொடுசு பொடுசாக மாட்டும். இங்கே கொஞ்சம் சைஸாகவே மாட்டுது. தைரியமாக இறத்த வண்டியை கொண்டு வந்தோம்னா இங்கே வந்து ஏதாவது கறிக்கு பிடிச்சிட்டு போயிடலாம் கன்ஃபார்மாக. இந்த பாருங்க, பாறை குச்சி பாருங்க, சட்டுன்னு பாறை வந்து எடுத்துட்டா பார்த்தீங்களா? ஒவ்வொரு ஏரியாக்களில் ஒவ்வொரு மாதிரி கொஞ்சம் அந்த கரெக்டாக தண்ணி கணக்கு பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா மீன் நல்லா கடிக்கும். ஆனால் அதுக்கேற்ற இறையும் கொண்டு வரணும். நீங்கள் பாட்டுக்கு நம்ம எதாவது கொண்டு போய் போட்டாலும் கடிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு கொண்டு வரக்கூடாது. இறால் வந்து பெஸ்ட்டான இறை, எல்லா மீனுமே எடுக்கும் உங்களுக்கு. பிறகு மணலை மீன் எடுக்குமான்னு கேட்டுறாங்க தயவுசெய்து. மணலை மீன் வந்து இறால் எடுக்காது. இறால் தான் குத்துறாங்க தெரியுதுங்களா? சக்கு சக்குன்னு பிடிச்சிக்கிட்டு இருக்கு.
இந்த அடுத்து அடிச்சுட்டு உண்மையிலே பேக்க பார்க்குற எனக்கு சுவாரஸ்யமாக இருக்கு நண்பா. நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத. அண்ணங்க வந்து ரா இறாலை போட்டு வீச்சு தூண்டில் மீன் பிடிக்காங்க சரிங்களா. ஒரு லைன் பொடி லைனு, ஒரு முள், ஒரு சின்ன ஈயம், அவ்வளோதான் பொருள். இறால் இறால் மறந்துடாதீங்க. அது மாதிரி சங்கு பூச்சி எடுத்து போடணும் பார்த்தீங்களா, அதை போட்டாலும் கடிக்க தான் செய்யும். ஆனால் அதை பிச்சு பிச்சு எடுத்துகிட்டு போயிடும். அண்ணனுக்கு ஒன்று வருது.
பழைய குட்டி குட்டி ஆயிட்டு
பெருசெல்லாம் முடிஞ்சிட்டு போல.
பெருசு கடிக்கும் படுத்துக்கு.
அடியா எவ்வளோ சைஸில் பிடிக்கும்? ஒரு ஒரு அரை கிலோ சைஸ் எடுக்குமா?
அரை கிலோ சைஸ், முக்கால் கிலோ சைஸ். ஆ, அரை கிலோ சைஸ், முக்கால் கிலோ சைஸ்
அரை கிலோ சைஸ் எடுக்குமா? நம்ம நேரத்துக்கு இன்றைக்கி அரை கிலோ முக்கால் கிலோன்னு கடிக்கல நண்பா. இன்னொரு நாள் முடிஞ்சால் நம்ம அதை வீடியோ எடுத்துருவோம் சரிங்களா. இன்றைக்கி சின்ன சின்ன சபிக்கு பாறை தான் கடிச்சிக்கிட்டு இருக்கு. அரை கிலோ சைஸ் முக்கால் கிலோ சைஸ்லாம் அந்த இடத்துல எடுக்குமா? அதான் மீன் இறக்கத்தை பொறுத்து உங்களுக்கு அந்த எந்த மீன் நிற்குதோ அந்த மீன் எடுக்கும் கன்ஃபார்மாக. திடீர்னு கொடுவாவே வந்தாலும் எடுக்கலாம், சொல்கிறதுக்கு இல்லை.
செப்பலி வரும்.
செப்பலி எடுக்கும்ண்ணே.
பருத்து
ஆ அந்த இடத்துல பிடிச்சிருக்கீண்ணே.
அதில் பிடிச்சிருக்கோம். ஒன்றரை கிலோ சைஸ், ரெண்டு கிலோ சைஸ்.
இந்த ரால்லே தானா போட்டு செப்பலிலாம் வந்திருக்காங்க.
ஆமாம்.
இன்றைக்கி ஒரு செப்பலியாக ஜாக்பாட் அடிக்கான்னு பார்ப்போம் நம்ம வீடியோக்காண்டி. வெரைட்டியாக மீன் தெரியும் இல்லையா? ரெண்டு ரகம் காட்டியிருக்கோம், மூணாவது ரகம் வேறு ஏதாவது மீன் அடிக்கான்னு பார்ப்போம். அடிச்சிட்டு
முதல்ல ஒரு வீச்சு வீசிட்டா
ஆ
போட்டுட்டு இருக்காங்கல்ல கரண்ட்
ஆமாம் களைஞ்சிரும், வேண்டாம்.
போட்டு முடிக்கட்டும்.
பாருங்க
இப்போ வந்துட்டானா பாரு பாரதானா நான் போடும்போது மட்டும் எங்க போறாங்க?
பாறைதான் ஊருக்கு போயிருது. சதாம் ப்ரோ சபிக்கு போட்டாரு, அவருக்கு கடிக்கலையா, அதான் கேட்காரு. நான் போட மட்டும் மட்டும் கடிக்க மாட்டேங்கி. அவரு பாருங்க சும்மா சல்லு சல்லுன்னு வருது பாருங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு சுவாரஸ்யமாக இருக்கு.
போற
இந்த இடத்துல நம்ம இங்கே மீன் பிடிச்சிங்கன்னா இமேஜினேஷன் பண்ணி பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும். இதுதான் ஒரு பெரிய போதையே சொல்ல போனால். அந்த மீனை பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கை கால் நிற்காது. ஒரு நாள் மீன் பிடிப்போம், ஆனால் ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு மீன் பிடிக்க மாட்டோம். அந்த தூண்டி தூக்கிட்டு வந்து உட்காந்துருப்போம் மொட்டை வெயிலில்.
இறங்கி
நம்மளும் இறை கொண்டு வந்திருந்தோம்னா ஏதாவது கடிக்க தான் செஞ்சிருக்கும். நம்ம இறை கொண்டு வரல. அவர் சபிக்க போட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு சட்டு சட்டுன்னு. அந்த அண்ணன் சொன்ன மாதிரி அரை கிலோ சைஸு முக்கால் கிலோ சைஸு பாறை இறங்குச்சுன்னா கட்டாயம் அதில் ஜிக்கு இது போட்டிருக்காரு, ஜிக்கு போட்டிருக்காரு. அதில் அதில் கன்ஃபார்மாக அடிக்கும். சபிக்கியில் கடைசியில் ஜிக்கு போட்டிருப்பார். அதில் வந்து உங்களுக்கு பரும் சைஸு பாறை எடுக்கும். சின்ன சைஸுங்கனால எடுக்க மாட்டேங்கி. அப்புறம் அடுத்து ஒன்று வருது. இது வேற என்ன என்னம்மா கருமுதலா?
கருமுதல் கருமுதல்.
ஆனால் அந்த மீன் மட்டும் லைட்டாக காட்டினேன், மூஞ்செல்லாம் தெரியாதுண்ணே. பாருங்க, மூணாவது ரக மீன் பிடிச்சிட்டாங்க சொன்ன மாதிரி. எவ்வளோ நேரம் பொட்டு கீழி பாறை பிடிச்சிருந்தாங்கல்ல, கருமுதலன்னு அந்த மீனை சொல்கிறாங்க சரிங்களா? நம்ம யாருக்குன்னு சொல்லும்போது நிறைய நம்பர் நம்ப மாட்டோம் நீங்கள், அவங்களே சொல்கிறாங்க பாருங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு பேர்கள் மாறதான் செய்யும். இந்த பாருங்க, அடிச்சு பாறை தான் பாறை தான் அந்த இழு இழுக்கு பாருங்க. இப்போதான் கொஞ்சம் சைஸாக வருது, லேசு தொடுக்கில் தான் வந்துருக்கு பாருங்க. லைட்டாக முள்ளை இழுத்தாலே வந்துடும். அது பத்திலா இப்படி தான் மீன் தட்டுறது சரிங்களா? வாய் கிழிஞ்சு போகிறது வாய் கிழிஞ்சு போகிறதுன்னு சொன்னேன்ல, அது தொடுக்கில் வந்துச்சிங்களா? இப்படி கைக்கு வந்ததுனால வந்துருச்சு. நான் எனக்கு அடுத்த ஒன்று அடிச்சு பரக்குட்டி அவன் ஒரு சவுண்டு கொடுப்பான் குக்குன்னு, அப்படி ஒரு இன்பமாக இருக்கும். அப்படி நம்ம எண்ணெய் செட்டில் போடும்போது எண்ணெய் செட்டில் ஒரு சவுண்டு கேட்கும், பொடு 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 பொடுன்னு சல்லுன்னு வாரம் போக்கு. நான் பாறை அடிச்சுன்னா மட்டும் சரு சருன்னு இழுக்கும். கடைசியில் முடிஞ்சால் அண்ணன் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்கன்னு லைட்டாக காட்டுறேன் சரிங்களா? நம்ம பிடிச்சோம்னா எப்போதுமே நம்ம வந்து காட்டிடுவோம் உங்களுக்கு. இல்லைன்னா அண்ணன் வேறு அங்கே யாரும் பிடிச்சாங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த மீன் பிடிக்கிறத மட்டும் தான் என்னால் காட்சிகள் காட்ட முடியும். இப்படி கடிச்சு கடிச்சு விடுதுங்களா, பட்டக்குன்னு பிடிச்சி இழுக்கும், அவங்க இழுப்பாங்க விட்டுரும், இற போயிடும். நிறைய நடக்கும். அப்படி இழுக்கலைன்னா மாட்டிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலது மாட்டும், நிறைய தட்டிடும். இழுத்தாதான் மாட்டும், இழுத்தாதான் அந்த முள் அடியேறும். சொல்லப்போனால் புதுசாக போகிற நண்பர்களுக்கு யாருக்காவது பயன்படும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளோ தகவல் கொடுக்குறோம் சரிங்களா? ஒவ்வொரு வீடியோலையுமே பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோஸ்லாம் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். அது பாருங்க, உங்களோட சப்போர்ட்டோட ஒரு ஆறாயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிட்டோம். எப்படியோ இன்னும் மேலே மேலே நீங்கள் தான் வளர்த்து விடணும். நாலு பேருக்கு ஷேர் பண்ணி நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுல தான் இருக்குது, மறந்துடாதீங்க. இன்னும் சுவாரஸ்யமான வீடியோஸ்லாம் நம்ம கொடுக்க ரெடியாக இருக்கும்.
எல்லாம் மஞ்சள் கிளியாக தான் வருது. திடீர்னு மஞ்சள் கிளியாக வருது, டக்குன்னு பாறையாக இறங்கிடுது. சொன்ன மத்தியில் பாறை வந்து ஒரே இடத்துல நிற்க மாட்டேங்கி, அது மூவிங்கில் தான் இருக்கும். தண்ணி ஓடுற தண்ணியில் பக்கத்தில் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க இத்தனைக்கும். அந்த பாருங்க பைப்பில் தண்ணி ஓடுதுங்களா, அந்த இடத்து பக்கத்தில் தான் போடுறாங்க. அந்த தண்ணி ஏற்றி நிற்கிற மீன் தான் வருது பாருங்க. ஆயிடுச்சு. அண்ணனுக்கு பாறை அடிச்சிட்டா? இப்போ அவங்க பொட்டிக்கிட்டு பிடிச்சாங்களா, அதுக்கு பாறை அடிச்சிருவாங்க. திடீர்னு வர்றதும் போது கடிச்சிருவான். ஒரு கருமுதலன்னு ஒரு மீன் பிடிச்சாங்களா, அப்படி எந்த மீன் வருதோ இறாலை பொறுத்த வரைக்கும் எல்லா மீனும் எடுக்கணும்பா, எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த மணலை மீன் அந்த மாதிரி மீன்கள் மட்டும்தான், அது பாசி திங்கிற மீன் மட்டும் எடுக்காது அதிகபட்சம். மற்றபடி எல்லா மீனும் மாட்டோம். ஓர மாட்டோம் தானே, ஓர மாட்டோண்ணே.
வர மாட்டோம், வர மாட்டோம்.
ஆ இறாலில் ஓரவும் மாட்டோங்க. அதனால் நீங்கள் தைரியமாக போடலாம், எப்படியும் கறிக்கு பிடிச்சிடலாம் கன்ஃபார்மாக. ரெண்டு பேருக்கு மீன் வருது பாருங்க. ஏ அண்ணனுக்கு வேற மீன் மாட்டிருக்கு.
இது இது கிளாத்தி கிளாத்தி கிளாத்
கிளாத்தி தானே, கிளாத்தி கிளாத்தி. ஏன்னா அந்த மீனை மட்டும் லைட்டாக காட்டுனேன் நல்லா. இங்க பாருங்க கிளாத்தி நாலாவது ரகம் மீன் பிடிச்சிருக்காங்க. சூப்பரில் கருமதில் ஒன்று பிடிச்சாங்க, பொட்டிக்கிளி பிடிச்சாங்க, பாறை பிடிச்சாங்க, கிளாத்தி பிடிச்சிருக்காங்க. இது ஒவ்வொரு இடம் செருப்பு மீன் சொல்லுவாங்க, செருப்பு மீன் வேற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து கிளாத்தி தான்.
கிளாத்.
பார்த்தீங்களா நாலு ரகம் மீன் பிடிச்சிருக்காங்க இறால் பட்டு. எந்த மீன் வந்தாலும் கடிக்க தான் செய்யும். இந்த மீனுக்கு வந்து வாய் ரொம்ப பொடுசாக இருக்கும்.
ஒரு பல்லு எலி பல்லு மாதிரி இருக்கும்.
ஆ இங்கே பாருங்க பல்ல பார்த்தீங்களா, நல்ல அடியேறிட்டு சப்புன்ட்டு தெரியுதுண்ணே, தெரியுது, சூப்பராக தெரியுதுண்ணே.
பாருங்க,
நல்ல ஆ பார்த்தீங்களா வருதா பார்த்தீங்களா?
ஸ்ட்ராங்காக இருக்கும் தொலி,
சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும் நண்பா, நல்லா இருக்காதுலாம் கிடையாது, சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும். தொலி உரிக்கணும்.
ஆனால் தொலி உரிச்சு தான் சாப்பிடணும். இந்த பாருங்க பொட்டிக்கிளி. இந்த ஊருக்கு அங்கே தான் பிடிப்பாங்களா, யாருனாலும் பிடிக்கலாம்?
இங்கே உள்ளவங்க யாரும் பிடிக்கலாம், யாரும் பிடிக்கலாம்.
பிடிக்கலாண்ணே. சரி சரி சரி. இப்போ வலையை அப்படியே கச்சா இதில் வச்சுருவாங்களா அப்படி பொந்தில்?
வைப்பாங்க வைப்பாங்க அதில் அப்படியே ஏறி வரும், ஏறி வரும்.
அந்த பக்கம் வைப்பாங்களோ? சரி சரி.
இங்கேருந்து போகும், அங்கேருந்து வரும், மாறி மாறி உள்ள உட்காந்து.
ஆ ஆ. இங்கேயே நிறைய பதிவுகள் வரும் நண்பா, சுவாரஸ்யமான பதிவுகள்லாம் இங்கேயே நிறைய இருக்குது. ஏன்னா அந்த பாலம் போட்டதுலேருந்து, அதாவது இப்போ தான் இந்த இடம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. யாருக்குன்னே இந்த இடம் வந்து இடிஞ்சு உடஞ்சி போய் கிடந்துச்சு, இந்த இடத்துக்கு வர முடியாமல். இப்போ வந்து உள்ள கல்லுக்குள்ளே வந்து வேலை நடக்கு, அதனால் அந்த இடங்கள்ல வந்து பாலம் போட்டிருக்காங்க வண்டி போகிறதுக்காண்டி. இதை இன்னும் மாற்றி அமைப்பாங்க, இன்னும் வேலை முடியல. இப்போ தான் வண்டி போகிறதுக்காக போட்டிருக்காங்க, தற்காலிகமாக போட்டிருக்காங்க இந்த இதை. சரிங்களா? எனக்கு ஒரு மீன் அடிச்சுட்டு நல்லா இறால் பிடிப்பாங்க, மணல் மீன் பிடிப்பாங்கன்னு இருக்காங்க. நிறைய கண்டென்ட் இதுலேயே சுவாரஸ்யமான கண்டென்ட்லாம் நிறைய இருக்குது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாலு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க.
அண்ணங்க காலையிலே இந்த இறால் வந்து இரநூறுவா கொடுத்து வாங்கிட்டு தான் வந்திருக்காங்க. இந்த இறாலை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம சமைக்கிற இறால் நம்ம இப்படியே கொண்டு போய் நம்ம சமைச்சிடலாம். இரநூறுவா செலவழிச்சு தான் கொண்டு வந்து இங்கே மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து கருவன் இறால் பார்த்தீங்களா? அது வெள்ளை இறால், இது கருவன் இறால். திடீர்னு பொட்டுக்கிளியாக வருது, திடீர்னு பாறையாக வருது, மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. நானும் ஒரு செப்பிலி மீன் ஏதாவது வாங்கி வச்சிருவோன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களே மாதிரி ஆவலா. நாலு ரக மீன் பிடிச்சிருக்காங்க. நம்ம மூணாறு ரக மீன் என்ன மீன் பிடிப்பாங்கன்னு பார்ப்போம். இனிமேல் வேறு ஏதாவது வெரைட்டியாக மாட்டுதான்னு பார்ப்போம். கடிச்சு விட்டுட்டு அந்த இறாலை தொங்கும் பார்த்தீங்களா, அதை பிச்சு பிச்சு எடுத்துகிட்டு போயிடும் சரக்கு சரக்குன்ட்டு. அது உள்ளே தள்ளி போட்டிருக்காங்களா, அந்த தண்ணிக்கு அப்படியே இங்கிட்டாமல் வரும். வரும்போது அப்படி மிதந்து வரும்போது டப் டப்புன்னு எடுக்கும். அதுதான் கான்செப்ட், வேறு ஒன்றும் கிடையாது. மீன் வருது பாருங்க, பாறைக்குட்டி. ஒரு கிலோ மீனாக தேறிக்குமா?
ஆ ஆயிரம்.
ஆ, ஒரு கிலோ மீன் படிச்சிருக்காங்க இப்போதைக்கு. நான் வீடியோ வந்து கட் பண்ணவே இல்லை நண்பா, அதிகமாக கட் பண்ணாமலே இவ்வளோ நேரம் ஓடி இருக்கு. அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குது எனக்கு. இன்னும் வீடியோ ஓடிச்சுன்னா இங்கே ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மாதிரி ஓடிடும். ஆனால் நிறைய மீன் பிடிப்பாங்க.
மண்டே விட்டு வரும்.
மீன் வருது. அவங்க வந்து இறால் வந்து எப்படியும் பிக்காமல் தான் போடுறாங்க நண்பா. தோடு வீடு எதையுமே உரிக்க மாட்டாங்க, உரிக்காமல் அப்படியே தான் போடுறாங்க சரிங்களா. தோடு உரிச்சிங்கன்னா டபக்குன்னு தின்ட்டு போயிடும், உடனே தின்றும். தோடு உரிக்காமல் போட்டிங்கன்னா அந்த சின்ன மீன் தொல்லைகள் அதிகமாக இருக்காது. கொஞ்சம் சைஸ் மீன் கடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் நேரத்துக்கு கிடக்கும். தோடு உரிச்சிங்க அப்படின்னா வெறும் மீட்டு மட்டும்தான் இருக்கும், சட சடன்னு பிரித்து மேய்ஞ்சிரும், ஒன்றுமே வெளியே வராது. அதனால் தோல் உரிக்காமலே மேக்ஸிமம் போட பாருங்க. ஆ ப்ரோ ரெடி பண்ணி வேண்டியா. இப்போ கொஞ்சம் கடி நின்று அந்த வருது பாருங்க. குட்டியை பற்றி இல்லை, சல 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 சலன்னு முடுக்கணும்னு பாரு குட்டி.
தான் போறாங்க.
இதே ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ சைஸ் இருந்துச்சுன்னா எப்படி கிடைக்கும்னு பார்த்துக்கோங்க, யோசிச்சு பாருங்க. ஆமாம், இன்னும் பெருசாக போட்டால் செம சுவாரஸ்யமாக இருக்கும், மிஸ்ஸே ஆகாது. தான் எனக்கு அடிச்சு சதாம்பரம் சுற்றி சுற்றி இங்கக்குள்ளே போட்டு பார்க்காரு பாருங்க. இங்கே பாருங்க, அங்கே மீன் கடிக்க எனக்கு மட்டும் கடிக்க மாட்டேங்குது. அவரு இதுல இருந்து போட்டு பார்க்குற அவரு கடிக்க மாட்டேங்க பாருங்க. சபிக்கல ரிசல்ட் கிடையாது நண்பா. இற தூண்டி, அதாவது லைவாக உள்ள உயிர், இது உயிர் போட்டிங்கன்னா நல்லா எடுக்குமா நண்பா. கொடுவாலாம் நல்லா சூப்பராக எடுக்குமா அந்த ஏரியாவில். உயிர் இறால் கொண்டு வந்து போட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். அதேமாதிரி மீன் குத்தி விட்டிங்கன்னா பண்டாரி, செப்புளி இந்த மாதிரி மீன்கள் எடுக்கும் இந்த இடத்துல. ஆனால் எல்லா நாளும் கடிக்குமான்னு கேட்டிங்கன்னா கடிக்காது. கடலை பொறுத்த வரைக்கும் அப்படி நம்பாதீங்க தயவு செய்து. எந்த இடமா இருந்தாலும் அதுதான் கான்செப்ட்டு. எல்லா நாளெல்லாம் கடிக்காது. மீன் இறக்கம் இருந்தால் நல்லா பிடிக்கும். எப்படி வருது பாருங்க, சர்ரு சர்ருன்னு. அந்த தூண்டி பிடிச்சி இழுக்கும்போதே அவ்வளோ ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். சர்ருன்னு கையிலேருந்து வாங்கும் பார்த்தீங்களா, அப்போ தான் ஒரு நமக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வரும். எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் சரி, நம்ம தூண்டி போட்டு ஒரு மீன் பிடிக்கும்போது ஃபீலை பாருங்கள், உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் ஒரே ஒரு தடவை அனுபவிச்சிங்கன்னா வேறு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நான் சொன்னால் புரியாது. முடிஞ்சால் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்ட்ரெஸ்லாம் குறையும், அதிகப்படியான மன அழுத்தங்கள்லாம் குறையும் இதில். ஆனால் மீன் கடிக்கல அப்படின்னா மன அழுத்தம் திருப்பி வந்துடும். அது எதுக்கிட்ட நான் தூண்டி போடணும்னு நினைப்பேன் நினைக்கலாம் நீங்கள். மீன் கடிக்கும்போது சூப்பராக இருக்கும்ல, வீட்டுக்கு கறிக்கும் ஆயிரும். இதில் எந்த ஒரு கேடு கிடையாது, எந்த ஒரு கெடுதல் கிடையாது. மீன் பிடிச்சிங்கன்னா வீட்டுக்கு போய் கறி சமைச்சு சாப்பிட்றலாம். ஃப்ரெஷ்ஷான மீன் உங்களுக்கே. அந்த பாருங்க, இப்போ எனக்கு என்ன மீன் வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மீனை கொஞ்சம் தெளிவாக காட்டினேன்.
பார்க்குது.
இந்த பாருங்க, இந்த மீன் தான் அண்ணன் இவ்வளோ நேரம் பிடிச்சிட்டு இருக்காங்க சரிங்களா. பொட்டிக்கிளி பொட்டிக்கிளின்னு சொன்னேன்ல, இந்த பொட்டிக்கிளி இதுதான். மஞ்சக்கிளின்னு சொல்லுவாங்க, பொட்டிக்கிளின்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வெலை மீன் மாதிரி தான் சொல்ல போனால் நல்லா இருக்கும்.
விலை தான் நல்லா ஸ்ட்ராங், நல்லா இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக.
ஆ நல்லா மீட்டு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு இடங்களில் வெலை மீன் சொல்லி விற்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மீனை பார்த்துக்கோங்க. இது வந்து பொட்டிக்கிளின்னு சொல்லுவாங்க. இது பாறுகள் ஏரியாக்களில் அதிகமாக பிடிக்கலாம். பாறுகளில் இது அதிகமாக வரும். இன்னைக்கு ஒரு மீன் அடிச்சிருக்கு, பாறைக்குட்டி. ரொம்ப நேரம் கழிச்சு எனக்கு பாறை இப்போ தான் வந்திருக்கு. ஃபுல்லாக மஞ்சள் கிளியாக வந்த மாதிரி வந்துச்சு. மஞ்சள் கிளி பொட்டு கிளின்னு சொல்கிறோம்ல, அந்த ரகம் வந்துச்சு. இல்லை சொல்ல போனால் அண்ணன் ரெண்டு ரகம் பிடிச்சாங்க, இவங்க ரெண்டு ரகம் பிடிச்சாங்க. இவங்க வந்து ரெண்டு ரகமா மூணு ரகம் பிடிச்சாங்க நினைக்கிறேன். அவங்களும் மூணு ரகம் பிடிச்சிருக்காங்க. பாறைக்குட்டி, பொட்டுக்கிளி, கருமுதல்னு சொல்கிறாங்கல்ல அந்த மீன் அந்த அண்ணன் பிடிச்சாங்க. இந்த அண்ணன் வந்து பாறை மீன், பொட்டுக்கிளி, லாத்தி கிளாத்தி அந்த மீன் பிடிச்சாங்க. பார்த்தீங்களா வருது பாருங்க, எப்படி வருது பாருங்க. இதே ஒரு அரை கிலோ சைஸு எப்படி அடிச்சதுன்னா எப்படி யோசிச்சு பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும் இழுப்பு.
எப்படி குத்துறாங்கன்னு பாருங்க. நம்ம தொழிலி எதையுமே உரிக்காமல் தான் குத்துவாங்க. குத்துறாங்களா? அவ்வளோதான். அன்னைக்கு அடுத்து ஒரு பாறை பாறை வருது. ஆனால் லைட்டாக மீனை காட்டலாமா? இந்தா வரும். பொறுமை பொறுமை சாமி. அதீங்களா? ஆ சரி. பாருங்க அண்ணன் பிடிச்ச மீனை பாருங்க, எவ்வளோத்துக்குள்ளே கிளியராக தெரியுதுன்னு தெரியல. சரிங்களா? அதான் பிடிச்சிருக்காங்க இப்போதைக்கு. நம்ம வந்து கிளம்புறோம். அண்ணன் வந்து அடுத்தடுத்து பிடிச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. சுவாரஸ்யமாக இருக்குது. இந்த வீடியோவோட டைம் அதிகமாக இருக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ இன்னொரு அண்ணன் பிடிச்சிருந்தாங்களா, அவங்க எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் லேசாக காட்டுறேன் பாருங்கள். நம்ம வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். ஆனால் இன்னும் பிடிச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. சுவாரஸ்யமான பதிவுன்னா உண்மையிலே நான் இவ்வளோ நாள் எடுத்ததில் இது சரியான சுவாரஸ்யம். சின்ன மீனாக இருந்தாலும் உங்களுக்கு அடுத்தடுத்து பிடிச்சாங்க பார்த்தீங்களா, அங்கே இருக்குது இன்ட்ரெஸ்ட்டு. இந்த பாருங்கள், இன்னொரு என்ன பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்களா அவங்க மீன். சரிங்களா? பரலாம் பிடிச்சிருக்காங்க. கறிக்கு எப்படியும் பிடிச்சிட்டாங்க. நம்ம கிளம்ப போகிறோம். கிளம்பும் தருவாயில் எது அடிக்க அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இந்த வருது பாருங்க, கிளம்புற நேரத்துலையும் அண்ணன் மீன் பிடிக்க தான் செய்கிறாங்க. சரிங்களா? கொட்டிக்கிளி அந்த ரவுண்டு வந்திருக்கு. இந்த வீடியோவில் வந்து என்னால் நாலு ரக மீன் காட்ட முடிஞ்சிருக்கு. இந்த வீடியோ சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிற நண்பர்கள், பார்த்த நண்பர்கள், உண்மையிலே நல்லா இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம முதல்லேருந்தே இதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ன வரைக்கும் வெளியே தெரியாமல் இருக்கும். நம்ம உங்களோட சப்போர்ட் இல்லாமல் அந்த ஆறாயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம வந்து ரீச் பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது. அதுக்கு ஒரு பெரிய நன்றி உங்களுக்கு. நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் வந்து கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம போடுற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். முதல்ல சொன்னது தான் நான் திருப்பியும் சொல்லியிருக்கேன். நம்ம வீடியோட நிறைய பகுதிக்கு வந்துட்டோம். அண்ணன் வந்து மீன் பிடிச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. நமக்கு நேரம் ஆன காரணத்தினால நம்ம கிளம்புறோம். சரிங்களா? இதே போல் மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்பு நண்பர்களே. பாய்.